கருணாநிதி அவர்கள் தான் இருக்கிற வரைக்கும் ஸ்டாலின் ஐயாவை தலைவனாக வருவதற்கான வாய்ப்பை கொடுக்கல. ஊர் ஊராக போய் பொய் சொன்னாங்க, நாக்குசாம பொய் சொன்னாங்க. அப்போ எடப்பாடி ஐயாவை விட அண்ணாமலை ஐயா சரியா கொண்டு போறாரு அப்படின்னு அவன் வாக்கு மாற்றி. இந்த தொலைக்காட்சியிலலாம் ஒரு நாலு நெறியாளர் உட்காந்து நடத்திட்டு இருப்பாங்களே, அதில் ஏதாவது நேற்றுக்கு நடந்ததா? கவர்னர் மாளிகை மறுத்து விட்டது, திமுக ஏன் பொய் சொன்னது?
துணை முதல்வராக வந்து அவரை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்ற பேச்சு அடிபடுறதா?
யார்? உதயநிதி ஐயா.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட TDS Ravichandran சார் இருக்காரு. நிறைய விஷயங்கள் அவரோட நம்ம பேச போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வீராப்பு பேச்சு பேசியே நிறைய பேர் காணாமல் போயிருக்காங்க. அந்த இல்லை இல்லை ஆர்பி உதயகுமார் அவர்கள் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு, அதே மாதிரி காணாமல் போக போறாரு வீராப்பு பேசி பேச்சு அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ஈவி கே இளங்கோவன் பற்றி பேசுகிறீங்களா? ஆ ஆ அவர் இப்போ வேறு ஓட்டெலாம் இவங்கெல்லாம் கும்மிடி பூண்டியோட தாண்ட முடியாது.
ஏடிஎம்கேல சேர்ந்து.
அதிமுக வேணால் கொஞ்சம் தாண்டலாம், லைட்டாக ஜம்ப் பண்ணி ஒசூர்லேருந்து கர்நாடகா வரைக்கும்லாம் போகலாம். திமுகவில் அது முடியாது.
ம்
ஆனால் அவர் வந்து ஆந்திராவில், தெலுங்கானாவில், கேரளாவில் எல்லா பக்கமும் போய் மேடையில் பேசிக்கிட்டு இருக்காரு. பெரும் கூட்டம் வருது.
ம்
அந்த இடத்துல இருக்கக்கூடிய இவர்களை வந்து அவர் ஆதரிக்கிறாரு. இங்கேருந்து ஒரு ரெண்டு பேர் போகவே முடியல. ஒருத்தர் இங்கே லோக்கலில் ரிசார்ட்டில் இருக்கார், ஒருத்தர் வெளிநாட்டில் ரிசார்ட்டில் இருக்கார்.
ம்
இவங்க வேணால் ஏதாவது கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லலாம். அவர் வீராப்புக்கு எங்கே இருக்குது? அவர் ஆப்பை வச்சுக்கிட்டு சுற்றிட்டு இருக்காரு.
ம்
எல்லா பக்கமும் போய் மீட்டிங் அட்டன் பண்ணிகிட்டு இருக்காரு. ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் அவருக்கு மீட்டிங் இருக்குது. கடைசி எலெக்ஷன் ரெண்டாம் தேதியா, இப்போ ஒன்றாம் தேதி வரைக்கும் அவருக்கு மீட்டிங் இருக்குது. அந்த அளவுக்கு அவர் சுத்த போகிறார். இப்போ அவர் ஆர்பி உதயகுமார் அதை பற்றி சொல்லியிருக்காரா? சரி,
பூத் ஏஜென்ட்டே இல்லாத ஒரு கட்சி திமுகவுக்கு போட்டியா அப்படின்றதையும் பேசியிருக்காரு.
ஒத்துக்கிறேன். ஒரு தேசத்தில் பூதம் புகுந்துருச்சு, அதை விரட்டணும், அங்கே சாமி வரணும்.
ம்
அதுதான் இந்த தேர்தல்.
ம்
பூத் ஏஜென்ட் இல்லைன்னா தப்பு தான், ஒத்துக்கிறேன். ஆனால் நேர்மையான பூத் ஏஜென்ட் யாருக்கிட்ட இருந்தாங்கங்கிறது அங்கே இருக்கிறவங்களுக்கே தெரியும்.
ம்
நேர்மையான அந்த கட்சிக்கு, அந்த நாட்டுக்கு, அந்த கொள்கைக்கு வேலை செய்யணுங்கிற பூத் ஏஜென்ட்ஸ் யாரெல்லாம் இருந்தாங்கங்கிறது அங்கே ஒவ்வொரு பூத்துலேயும் இருந்தவங்களுக்கு தெரியும். ஒத்துக்கிறேன். காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஒம்பது மணி வரைக்கும் ஒரு இடத்துல உட்காரணும், சாப்பாடு வந்தால் சாப்பிடணும், யாராவது கொடுத்தா சாப்பிடணும், யாரும் வர்றவங்களும் எடுத்துக்கிட்டு வர முடியாது. அந்த சோர்வுக்கு நடியிலையும் கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டாயிரம் பூத்து சார்ந்த காரியகர்த்தாக்கள் வேலை செஞ்சுருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கங்கிறது எப்படியா இருந்தாலும் ஜூன் நாலாம் தேதி தெரிஞ்சிடும். ஒன்று பண்ண முடியலைங்கிறது மட்டும் என்னால் தெரியும். ஒரு மணிலேருந்து ஒரு ஒரு சதவீதமாக வாக்கை ஏற்றிக்கிட்டே வந்துட்டு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே மாற்றி மாற்றி குத்தி ஒரு அஞ்சு பர்சன்ட் ஏற்றிடலாம்னு நினச்சாங்க. அது நடக்கலை.
அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் இவங்க பூத் ஏஜென்ட்லாம் நிறைய, ராஜகண்ணப்பன்ட்ட எவ்வளோ பேர், அவர் ஒரு கட்சி நடத்தினார் தெரியுமா ராஜகண்ணப்பன் ஐயா, அவர்கிட்ட ஏகப்பட்ட பூத் ஏஜென்ட்ஸ் இருந்தாங்க, கடுமையாக உழைச்சாங்க. ஆனால் பாவம் அவருக்கு டெபாசிட் எந்த இடத்துலையும் கிடைக்கல. இப்போ அவரே சொல்லியிருக்காரு, நான் ஏதோ கிண்டல் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, அவரே அவர் தன்னுடைய பேட்டியில் சொல்லியிருக்காரு, பூத் ஏஜென்ட்லாம் ஒரு மேட்டரே கிடையாது, என்கிட்ட தமிழ்நாடு பூரா பூத் ஏஜென்ட் இருந்தது, வாக்கு போடுறதுக்கு தான் யாரும் வரல அப்படின்னு சொல்லி சொன்னார்.
எட்டாயிரம் கிலோமீட்டர் பயணம் பண்ணி கூடுதலாக பிரச்சாரம் மேற்கொண்டிருக்காரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
உதயநிதி ஸ்டாலின் எட்டாயிரம் கிலோமீட்டர் சுற்றினாரா?
ஆமாம், சுற்றி இருக்க
ஜிஜோ எத்தனை வாக்கு கொடுத்தாரோ தெரியல. இதே நம்பி எல்லாரும் போய் நகையை வச்சு நகையை வாங்கி எத்தனை பேர் அவதிப்பட்டாங்கன்னு தெரியல.
துணை முதல்வராக வந்து அவரை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்ற பேச்சு அடிபடுறதா சொல்லப்படுது. இது எப்படி பார்க்குறீங்க?
என்ன சார் வேணும்? மொட்டை அடித்தா முடி வளரும், அவ்வளோதானே சார், இய இயல்பாக தானே சார். அந்த மாதிரி இவருக்கு அப்பாவுக்கு அப்புறம் பிள்ளை, பிள்ளைக்கு அப்புறம் பேரன், பேரனுக்கு அப்புறம் அது குடும்ப சொத்து. அந்த திமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் தான் அதுக்காக வருத்தப்படணும். ஐயா கில்ஜிக்கு அப்புறம் இவர் நம்ம முகாலய அரசர்களுக்கு அப்புறம் நம்ம திமுகவில் தாத்தாக்காக, அப்புறம் பிள்ளைக்காக, அப்புறம் பேரனுக்காக, அப்புறம் கொள்ளு பேரனுக்காக உழைக்கிறோன்னு அவங்க தான் சந்தோஷப்பட்டுக்கணும். நாம் வருத்தப்படுறதுக்கு என்ன இருக்குது? இன்னும் ரெண்டு வருஷம் அதெல்லாம் பண்ணலாம், உதவி முதலமைச்சர் அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணலாம். ஆனால் நான் ஒன்றே ஒன்று சொல்வேன், கருணாநிதி அவர்கள் தான் இருக்கிற வரைக்கும் ஸ்டாலின் ஐயாவை தலைவனாக வருவதற்கான வாய்ப்பை கொடுக்கல. என்டிஆர் அவர்கள் தன்னுடைய வாரிசு யாருன்னு தெளிவாக சொல்லலை, எம்ஜிஆர் அவர்களும் தன்னுடைய வாரிசு யாருன்னு தெளிவாக சொல்லலை. அந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணாமல் ஸ்டாலின் ஐயா இல்லை என்னுடைய வாரிசு உதயநிதி தான் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அதில் எந்த தப்பும் கிடையாது, அதில் எந்த தப்பும் கிடையாது. ஆனால் திமுகனா நீங்கள் வேறு யாரும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, வேறு யாரும் வர்றதுக்கு சாத்தியமே இல்லை.
ஆனால் போகிற போன முறை வந்து அந்த செங்கல் ஒன்றை வச்சு பிரச்சாரம் பண்ணி ஜெயிச்சும் இருக்காரு.
இல்லை, அது திரும்ப திரும்ப இந்த பாபநாசம் கமல் மாதிரி அதை சொல்லி சொல்லி என்னவோ செங்கலால் தான் அவர் ஜெயிச்சார். ஊர் ஊராக போய் பொய் சொன்னாங்க, நாக்குசாமல் பொய் சொன்னாங்க. நகை கடன் அடைக்கிறேன், கல்வி கடன் அடைக்கிறேன், நீட்டை ஒழிக்கிறேன் அப்படின்னு நாக்குசாமல் பொய் சொன்னாங்க. அதில் தான் ஜெயிச்சாங்க. இந்த செங்கல்லெல்லாம் ஒன்றும் ஜெயிக்கல.
அவங்க தரப்புல இருந்து சொல்றது என்ன, தேர்தலில் நின்று நாங்கள் பிரச்சாரம் பண்ணி ஜெயிச்சிருக்கோம் அப்படின்றது.
சொல்லிக்கலாம், கண்டிப்பாக தேர்தலில் நின்று பிரச்சாரம் பண்ணி தான் ஜெயிச்சாங்க. பொய் சொன்னாங்க, பச்சை பொய் சொன்னாங்க. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் இப்போ எழுதியிருக்காங்க நீட் எக்ஸாம், அடுத்த முறைக்கு தயாராகிட்டு இருக்காங்க. பச்சையாக பொய் சொன்னாங்க. கல்வி கடன் ரத்து பண்ணுறேன்னு இளைஞர்களை ஏமாத்தினாங்க. அது இன்னைக்கு நேற்றுக்கா நடக்குது, எங்கள் கொழுத்தாத்தாலேருந்து நடந்துகிட்ருக்கு. ஏதாவது ஒரு வாக்குறுதியை கொடுத்து வாக்கு வாங்குறது அப்படிங்கிறது. இவங்க நிறைய, நீங்கள் எட்டாயிரம் கிலோமீட்டர்னு பயந்துட்டேன். யாரெல்லாம் ஏமாந்து எத்தனை தமிழ் பெண்கள்லாம் வந்து எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்து நான் நல்லா இருக்க போகிறேன், உதயநிதி ஐயா வந்துடுவாருன்னு நினச்சிட்டு இருக்காங்களோன்ற ஒரு வருத்தத்தில் சொன்னேன். நல்ல வேலையை அவ்வளோலாம் ஒன்றும் நடக்கலன்னு நினைக்கிறேன். இல்லை இந்த வாட்டி திருந்திருப்பாங்கல்ல, போன வாட்டி வந்து பொய் சொன்னாங்க.
இந்த தடவை பிரச்சாரத்தை எப்படி பார்க்குறீங்க சார்?
யார் உதயநிதி ஐயா பண்ணதா?
ம்
உதயநிதி ஐயா போன வாட்டி பண்ணது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அது ஸ்டாலின் ஐயா பண்ணது வேலுமணி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் அவ்வளோதான், இருபத்தி நாலு ஆகிப்போச்சு. இப்போ தங்கமணிக்கு அதே தான் சொன்னார்.
செந்தில் பாலாஜி கதை தான் சொன்னார், அவர் பாவம் இப்போ இதில். ஸோ இவங்க பிரச்சாரம் எல்லாமே மக்களிடம் ஏதாவது ஒன்று பேச வேண்டும், அது நியாயமான விஷயம் தானே. அரசியலில் இருக்காங்க, கட்சி நடத்துகிறாங்க, நல்ல விஷயங்கள் சொல்லத்தான் வேணும்.
ம்
அதனால் அவங்க சொல்லியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த முறை இந்த தேர்தலில் அண்ணாமலை என்பவர் ஒரு ஹீரோவாக, ஒரு எளியவராக பார்க்கப்பட்டிருப்பார் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட கருத்து.
ம் அதே போல் அண்ணாமலை அவர்கள் மீது வழக்கு தொடுத்ததாக பரவலான செய்தி.
இல்லை, உங்களுக்கு தான் கவர்னர் சொல்லு.
அந்த கவர்னர் வந்து அதை அக்செப்ட் பண்ணதா, இப்போ வந்து கவர்னர் என்ன சொல்லியிருக்காரு, நான் அதை அக்செப்ட் பண்ணல அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதுவும் பரவலாக போயிட்டு இருக்கு.
ஏதாவது டிவியில் விவாதம் நடந்ததா? இந்த தொலைக்காட்சியிலலாம் ஒரு நாலு நெறியாளர் உட்காந்து நடத்திட்டு இருப்பாங்களே, அதில் ஏதாவது நேற்றுக்கு நடந்ததா? கவர்னர் மாளிகை மறுத்து விட்டது, திமுக ஏன் பொய் சொன்னது, திமுக ஏன் தவறான கருத்துக்களை சொன்னது, அண்ணாமலையை பற்றி எந்த ஒரு புகாரும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்களே, ஏதாவது விவாதம் நடந்ததுதானே? அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலைல்ல. அப்போ விட்டுருங்க, சைலண்ட் மேட்ரு தான்.
செய்தியாக
சும்மா அங்கங்கே ப பற்ற வைக்கிறது தானுங்க. அண்ணாமலை கிட்ட போய் அண்ணாமலையை பற்றி நீங்கள் என்ன புகாராக கவர்னர்கிட்ட கொடுப்பீங்க? அண்ணாமலை என்ன அமைச்சரா, எம்பியா, எம்எல்ஏவா? கவர்னர்கிட்ட எதுக்கு போய் கொடுக்குறீங்க? அப்புறம் நாளைக்கு நீங்கள் எல்லா கேஸுக்கும் கொண்டு போய் கொடுத்துருவீங்களா? அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. கவர்னரிடம் யார்கிட்ட கொண்டு போய் கொடுக்கலாம்னா ஒரு மினிஸ்டரை பற்றி கொடுக்கலாம். ஒரு எம் எம்எல்ஏ கூட கொடுக்க முடியாது எனக்கு தெரிஞ்சு, மினிஸ்டரை பற்றி தான் கொடுக்கலாம். ஸோ அண்ணாமலை பற்றி எதுவும் இல்லை. ஆனால் கவர்னர் மாளிகை ரொம்ப அழகாக அதை ஒரு பதிலை சொல்லியிருக்கு, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. சொல்லாமல் இருந்திருக்கலாம். கவர்னர் மாளிகை இதெல்லாம் வேலை இல்லை, உங்கள் கிசு கிசுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்குமான்னு அது பதில் சொல்லாது, தன்னை அழகாக விளக்கி கொள்ளும். ஆனால் இந்த இடத்துல அழகாக பதில் சொல்லியிருக்கு.
இபிஎஸ் அவர்கள் மீது அவதூறு வழக்கு பதிவு செஞ்சு கோர்ட்டில் ஆஜராயிருக்காரு தயாநிதி மாறன் அவர்கள் பதிவு செய்த அந்த வழக்கில்.
ம் கோர்ட்டினுடைய நேரத்தை வீணடிக்கிறோம் என்னை பொறுத்த வரைக்கும்.
இதை எப்படி சார் பார்க்குறேன்?
கோர்ட்டுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குது, இன்னும் ஏகப்பட்ட கேஸ் முடிக்காமல் இருக்குது. அங்கே வேற அப்பாவுடைய பையனே நீதிபதி ஆகிட்டு இருக்காரு, பையனுடைய பையனே நீதிபதி ஆகிட்டு இருக்காருன்னு அது வேற ஒரு ரொம்ப அது இப்போ இந்த நானூறு சீட்டு வந்தால் செய்ய வேண்டிய ஒரு சில விஷயங்கள் அது. ஸோ நீதிமன்றத்துக்கு நிறைய வேலை இருக்குது, உண்மையிலேயே நிறைய தகராறுகள் அதில் இருக்குது, நியாயமான தகராறுகள்லாம் அங்கே இருக்குது, அதையெல்லாம் பண்ணணும்.
ம்
இந்த மாதிரி டைம் வேஸ்ட் பண்ணுறது ரொம்ப தப்பு.
இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு நம்ம தமிழ்நாட்டில் வாக்கு செலுத்தினது காங்கிரஸ், பிஜேபி இதை மனசில் வச்சு வாக்கு செலுத்திருப்பாங்களா, இல்லை டிஎம்கே, ஏடிஎம்கே இதை மனசில் வச்சு?
இல்லை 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 டிஎம்கே பிஜேபி அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த வாக்கு வந்து எந்த மனுஷனாக இருந்தாலும் செஞ்சுருப்பான்.
ம்
நான் உங்களுக்கு பலமுறை சொன்னேன், என்னுடைய பதினேழு தொகுதி பதினேழு தேர்தலினுடைய அனாலிசிஸ் பேசும்போதெல்லாம் நான் உங்களுக்கு சொன்னேன், அந்த தொண்டன் திமுக தான் தன்னுடைய தீய சக்தி, திமுக தான் தன்னுடைய எதிரின்னு எம்ஜிஆர் அவர்கள் சொன்னதை வைத்து கொண்டு தான் அவன் வளர்ந்துருக்கான்.
ம் ம்
அவனுடைய மெயின் குவாலிஃபிகேஷனு இந்த ஒன்று தான். ஃபஸ்ட்டு அவன் நல்ல மனிதன், ஆன்மீகவாதி, தேசியவாதி, அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் நியாயமான நல்லது. ஆனால் அவனிடம் இருக்கிற தனித்து காட்டக்கூடிய அந்த மஞ்சள் ட்ரெஸ் சிஎஸ்கே போடுறதுன்னா அது வந்து திமுகவை தீய சக்தின்னு சொல்கிறது தான். அப்போது எடப்பாடி ஐயாவை விட அண்ணாமலை ஐயா சரியாக கொண்டு போகிறாரு அப்படின்னு அவன் வாக்கு மாற்றி போட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது மெயினாக வந்து திமுக வர்சஸ் பிஜேபி தான் நடந்தது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
திரும்ப திரும்ப இந்த ஒரு விஷயம் மட்டும் சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நினைக்கிறீங்க சார்? ஏன்னா வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் தேர்தல் அப்படின்றது இருக்காது அப்படின்ற ஒரு விஷயத்தை நேற்று கூட கார்கே அவர்கள் வந்து மேடையில் பேசியிருக்காரு.
இல்லைங்க, எனக்கு ஒன்றும் புரியல. இந்திய ஜனநாயகத்தை பற்றி இவங்களுக்கு ஏதாவது தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இன்னி வரைக்கும் கான்ஸ்டியூஷனில் அமெண்ட்மெண்ட் வந்திருக்கு, சேஞ்ச் வந்ததே கிடையாது. அப்படியே தூக்குற வேலை நடந்ததே கிடையாது. இத்தனை வருடம் கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தெட்டு அமெண்ட்மெண்ட் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது எழுபத்தி ஆறு ஆண்டுகளில். எந்த சட்டத்தையும் புறந்தள்ளலை, எந்த சட்டத்தையும் நீக்கிட்டு பேசலை, அப்படித்தான் இருந்திருக்கு. அதுதான் ஜனநாயகம். அது எப்படி நாளைக்கு ஒருத்தர் வந்த உடனே அந்த அரசாங்கத்துக்கு, அதாவது கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக ஒரு வேலையை செய்வாருன்னு சொல்லலாம்? பயமுறுத்துங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, ரெட்டை கண்ணை வரான்லாம் பயமுறுத்தாதீங்க. ஒத்த கண்ணை வரான்னா அது பயமுறுத்துங்க. எனக்கு நான் யோசிச்சா ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லி நினைப்பேன். இந்த ரேஞ்ச் எப்படி பண்ண முடியும்? இடஒதுக்கீடை எப்படி நீக்க முடியும்? ஓகே, அம்பேத்கர் சொன்னார், பத்து வருடத்துக்கு அப்புறம் இந்த இடஒதுக்கீடு இருக்கக்கூடாதுன்னு சொன்னார். அதுக்காக எதையாவது பண்ணணும்னு நினச்சா கூட அவர்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்தி விட்டோமாங்கிற ஒரு சுய கேள்வி கேட்கறதுக்கான மோடி ஐயாவுக்கு கண்ணாடி பார்க்க தெரியுமில்ல, அவருடைய கண்ணாடி பார்க்க தெரியும். இத்தனை வருடத்தில் இங்கே இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டியெல்லாம் நான் கொண்டு வந்துட்டேன்னா இருபத்தி ரெண்டு கோடி பேர் இதில் இருக்காங்களே, அதாவது ஏழ்மையில் இருக்காங்கன்ற தகவல் வருது. அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துகின்ற அளவுக்கு நான் பண்ணிட்டேன் பண்ணிட்டேன். ஆனால் அவர்கள் மொத்தமாக ஒரு வீறு கொண்டு மேலே எந்திரிச்சு வந்துட்டாங்களான்னு பார்க்காம அதை எப்படி இடஒதுக்கீட்டை நீக்கிடுவாங்க? இது வரைக்கும் எத்தனையோ க எத்தனையோ மாநிலங்களில் அவங்க ஆட்சி செஞ்சுருக்காங்க, எத்தனையோ மாநிலங்களில் ஆட்சி செஞ்சுருக்காங்க. எங்கேயாவது இந்த வேலையை பண்ணியிருக்காங்களா? அப்போ எப்படி நீங்கள் தேவையில்லாமல் ஒரு பொய்யை சொல்லுவீங்க? சரி சொல்லுங்கள், பாவம் அவங்க அப்படி சொன்னால் தான் உங்களுக்கு ஓட்டு கிடைக்கும்னா எதை வேணாலும் பாராளுமன்றத்தையே இடித்து விடுவார். சொல்லுங்கள் சொல்லுங்கள். அதனால் என்ன, பாம் பாம் வைக்கிறதுக்காக நாலு பேரை அமுச்சு வச்சு இந்த சோரஸை வச்சு இந்த நண்பர்கள் தானே பாமையை வச்சிருவாருன்னு சொல்லுங்கள். ஒரு அளவுக்கு மேலே பயமுறுத்தாதீங்க, கரெக்டாக பேசுங்க. இந்திய ஜனநாயகம், இந்திய கான்ஸ்டியூஷனை கரெக்டாக படிங்க. அதில் இதுக்கெல்லாம் எங்கேயுமே வேலை இல்லை. அதெல்லாம் செய்யணும்னா வெறும் நானூறு சீட்டை வச்சுக்கிட்டு செய்ய முடியாது. சட்டசபைகளில் பாதிக்கு மேலே ஒத்துழைப்பு கொடுக்கணும். இத்தனை விஷயங்கள் இருக்குது. நியாயப்படுத்தாமல் இந்தியாவில் இது வரைக்கும் ஒரு விஷயம் கூட நடந்ததில்லை. இவங்க இந்த கையேந்து வைக்கிறாங்க பாருங்கள், ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், எட்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுக்குறேன், அது வேணால் எந்த நியாயத்துக்கும் இல்லாமல் நடந்திருக்கு. ஆனால் இந்தியாவில் இதுவரைக்கும் எழுபத்தி ஆறு வருடத்தில் நியாயப்படுத்தாமல் எதுவுமே நடந்தது. எமர்ஜென்சிக்கு பின்னாடி ஒரு நியாயம் இருந்தது. இந்திரா காந்தி அம்மா சொன்னாங்க, ஊடுருவுறாங்க, நிறைய பேர் பிரச்சனை பண்ணுறாங்க, இந்த நாடை சீரழிக்க நினைக்கிறாங்க, அதனால தான் நான் எமர்ஜென்சி கொண்டு வந்தேன்னாங்க. ஜெயிச்சாங்க. நான் சொல்ல புரியுதுங்களா? அப்புறம் தொடர்ந்து ஜெயிச்சாங்க. ஸோ இதையெல்லாம் பண்ண முடியுமே தவிர ஒரு தேர்தலில் நானூறு சீட்டு வாங்கிட்ட ஒரே காரணத்துக்காக கான்ஸ்டியூஷனே மாற்றிட முடியும்னு நினைக்கிறது முட்டாள்தனம்.
இதே
ஆனால் அதுக்காக வாஷிங்டன் போஸ்ட் ஏன் பேசுது, அமெரிக்கா எதுக்கு இதில் வருது அப்படின்னு பார்க்குறதா இருந்தால், மணிப்பூரில் போதை வியாபாரத்துக்கு எதிராக வேலைகள் நடந்தது. வடித்து நொறுக்கினாங்க ஒன்பது வருஷமாக பிஜேபி. அதனால் உடனே யூரோப்பியன் யூனியன்லேருந்து கத்துறாங்க, மற்றவங்க கத்துறாங்க. யூரோப்பியன் யூனியனில் தான் பெண்களை முன்னிறுத்தி சண்டை போடுவாங்க. அந்த வேலையெல்லாம் அவங்க தான் பண்ண, இந்த கொரில்லா ஃபைட்லாம் அவங்க தான் பண்ணுவாங்க. மணி மணிப்பூரில் அது நடந்தது. கெஜ்ரிவாலை பிடிச்சி உள்ளே எடுத்த உடனே அது பேசிக்கலாக சாராய வியாபாரமாக உடனே அது எதிரொலிக்குது. அந்த இடத்துலேருந்து தகவல் வருது, ஐயோ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் கெஜ்ரிவாலை இப்படி பண்ணுறீங்க அப்படி சொல்லிட்டு வருது. ஸோ இது எல்லாம் இந்த மாதிரியான நாடுகள் பேசுகிறத பற்றி எனக்கு கவலை இல்லை. இஸ்லாத் நாடுகள் நாடுகள் என்ன பேசுது, இந்தியாவை ஒன்று தவறான ஆட்சி நடத்துறதா பேசுதா, அதைத்தான் நான் பார்ப்பேன். ரஷ்யா என்ன பேசுது அதை பற்றி நான் பார்ப்பேன். ஏன்னா அபரி அபரிவிதமான ரிசோர்சஸ் உள்ள ஒரு நாடு, ஏழ்மையில் தான் இருக்குது, அது பேசுதா அப்படின்னு நான் பார்ப்பேன். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது பொக்ரான்லேயே வாஜ்பாய் பொக்ரானில் நியூக்ளியர் பாம்பு வெடித்த உடனே அமெரிக்கா ஒரு ஷேக் பண்ணி விட்டார். அன்னிலேருந்து இன்றைக்கி அது சரிஞ்சு கொண்டு தான் வருது. இன்னும் கொஞ்ச நாள் எடுத்துக்கோங்க, இந்த யூஎஸ் டாலருங்கிற ஒரு மேட்டரே இல்லாமல் போகும். இந்திய கரன்சி என்னுடைய வியாபாரம் என்னோடதுல தான். இப்போ சொல்கிறார் இல்லையா, வெளிநாட்டு கம்பெனிலேருந்து யாராவது வரதா இருந்தால் என்னுடைய நாட்டில் தான் தயாரிக்கணும். என்னிடம் விற்கப்படுகின்ற ஒரு ஒரு பொருளிலும் இந்தியனின் வேர்வை இருக்க வேண்டும். காசு கொடுத்து வாங்குறதுல இல்லை, தயாரிக்கிறதுல அப்படின்னு எல்லாம் அவர் தெளிவாக பேசுகிறார்ல. நாளைக்கு இந்தியன் கரன்சி மிகப்பெரிய அளவில் வரும். அப்படியான விஷயங்கள் வேணாலும் நடக்கும்.
அதே போல் கெஜ்ரிவால் அவர்கள் கடுமையான ஒரு விமர்சனமும் வச்சிருக்காரு. இன்னொரு முறை பிரதமர் ஜெயிச்சார்னா அமித்ஷா அவர்களோட ஆட்சி தான் இருக்கும் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்காரு.
அமித்ஷா ஆட்சி இருக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. இம்ரான்கான் ஆட்சி இருந்தால் தான் பிரச்சனை. இந்தியாவில் இந்திய குடியுரிமை பெறாத இம்ரான்கான் ஆட்சி பெற்றது தான் பெருமை. நான் பல விவாதங்களில் சொல்லியிருக்கேன், எழுபத்தைந்து வயது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவருக்கு ஆச்சுன்னா அவர் ரிட்டையர் ஆவார்னு சொல்லியிருக்கேன். இது என்னுடைய கருத்து.
ம்.
பிஜேபியோடைய ரூல் இல்லை, பிஜேபியோடைய விதிமுறை இல்லை. பிஜேபியில் ஒரு நடைமுறை வந்தது. எழுபத்தைந்து இப்போ ஒரு மோடி ஐயா உள்ளே வந்த உடனே சுதந்திரத்துக்கு முன்னாடி பிறந்தவங்க கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கோங்கன்னு சொன்னார். அத்வானி ஐயாவுக்கு சொன்னார். அத்வானி ஐயாவுக்கு சொன்னார், பாரத் ரத்னா கொடுக்குறாங்க, அவரால் வந்து வாங்க முடியல. அதெல்லாம் யோசிச்சு தான் சொல்கிறார். வாஜ்பாய் ஐயா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருடத்துக்கு மேலே படுக்கையில் தான் இருந்தார். அதையெல்லாம் நிறைய விஷயங்களை யோசிச்சு தான் ஒவ்வொரு இதுவும் பிஜேபிக்குள்ளே நடக்குது. நாளைக்கு பிஜேபி ஜெயிக்கும்னு நீங்கள் ஒத்துக்கிட்டதுக்கு பிறகு யார் வேணாலும் வரலாம். யோகி ஆதித்யநாத் வரலாம், அமித்ஷா வரலாம், மோடி ஐயாவே அப்படியே இன்னொரு ஐந்து வருடம் தொடர்ந்து விட்டு அதுக்கப்புறம் போகலாம். அதை அவங்க எடுக்க வேண்டிய முடிவு, அவங்க எடுக்க வேண்டிய முடிவு. நீங்கள் பேச வேண்டியது என்னன்னா, நாங்கள் யாரை கொண்டு வருவோம், நான் தான் வரப்போகிறேன் அப்படின்னு நீங்கள் பேசி பாருங்க.
எதனால் அவர் வந்து அமித்ஷா வர்றதை பயந்து மக்கள்கிட்ட சொல்றாரு அப்படின்னு?
அவருங்க ஆப்பினுடைய மீட்டிங்க, உங்கள் கட்சியினுடைய மீட்டிங் நடக்குது. அங்கே அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் ஓட்டு போட்டிங்கன்னா அமித்ஷா வருவாருங்கிறார். அங்கே யார் ஓட்டு போடுவா அமித்ஷாக்கு அல்லது மோடிக்கு? பிஜேபிக்காரங்க தானே ஓட்டு போடுவாங்க. இவர் இருக்கிறது ஆப்பு தானே. இவர்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் ஓட்டு போட்டிங்கன்னா அமித்ஷா வந்துடுவாருன்றாங்க. அப்போ இவருடைய மக்கள் மேலேயே இவருக்கு நம்பிக்கை இல்லை. வந்திருக்கிறவனே எனக்கு ஓட்டு போட மாட்டான், எல்லாம் பிஜேபி தான்டா போடுவீங்க டேய் அப்படிங்கிற மாதிரி அந்த மீட்டிங்கில் பேசுகிறார். என்ன பேச முடியும் இதுக்கு பதில்? பிஜேபிக்காரர் ஓட்டு போடுறாரு. இந்திய ஜனநாயகம் என்ன சொல்லுது? எம்பிக்கள் எல்லாம் சேர்ந்து உட்கார்ந்து பிரதம மந்திரியை தேர்ந்தெடுப்பாங்க. நாம் பிரதம மந்திரி சோனியா காந்தி தான் பிரதம மந்திரி வருவாங்கன்னு சொல்லித்தான் எல்லாரும் ஓட்டு போட்டாங்க. ஆனால் கடைசியில் மாறி போய் மன்மோகன் சிங் ஐயா வந்தார். வைத்தியலிங்கம் தான் வருவாருன்னு பாண்டிச்சேரியில் ஓட்டு போட்டாங்க. பதினஞ்சு நாள் நாராயணசாமி வந்து முதல்வர் ஆயிட்டார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஸ்டாலின் ஐயா சொன்னார், rahul gandhi தான் பிரதமர் அப்படின்னு சொன்னார். கடைசியில் ஐம்பத்தி நாலு சீட்டு ஊற்றி மூடிட்டதுனால அது இது எல்லாம் அரசியலில் நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு எப்படி சொல்கிறீங்க? யார்கிட்ட சொல்கிறீங்க? ஆப்பினுடைய மக்கள்கிட்ட சொல்கிறீங்களா? நீங்கள் ஓட்டு போட்டீங்கன்னா அமித்ஷா வருவார், நீங்கள் ஆப்பினுடைய மக்கள்கிட்ட சொல்கிறீங்களா? இல்லை இங்கே இருக்கிறவங்ககிட்ட பேசாமல் இங்கே வராத பிஜேபி நண்பர்களிடம் பேசுகிறீங்களா? அந்த மீட்டிங்கில் ஒரு ரெண்டாயிரம் பேர் வந்திருப்பாங்களா? அப்போ மீதி இருக்கிறவங்ககிட்ட பேசுகிறீங்களா? உங்களுடைய வேலை என்னவோ அதை பாருங்கள். அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும்.
இறுதியாக இப்போது நம்பர்ஸ் எப்படி சார் பார்க்குறீங்க? இப்போது ஒரு கிட்டத்தட்ட செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எலெக்ஷன் தேர்தல் வந்து முடிஞ்சிருக்கு தொகுதிகளுக்கு. இன்னும் ஒரு நூற்றி அறுபது தொகுதி தான் இருக்குது. இப்போது நம்பர்ஸில் எப்படி இருக்குது? பாரதிய ஜனதா கட்சி நம்பர்ஸ் எப்படி இருக்குது? காங்கிரஸ் கூட்டணியோட நம்பர்?
நாராயணன் திருப்பதி நேற்றுக்கு அழகாக ஒரு விஷயம் சொன்னார். முதல் கட்ட தேர்தல் நடக்கும்போது மாநிலத்துக்கு அநீதிங்கிற அடிப்படையில் போனாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா மொழி வாரியான, அதுக்கப்புறம் சாதி வாரியான அநீதின்னு வந்தாங்க. எல்லா கார்டையும் ட்ரம்ப் கார்டெல்லாம் போட்டாங்க. ஐயோ இவ்வளோதான் இருக்குது, இதுக்கு மேலே என்னால் ஆட முடியாதுங்கிற மாதிரி ஒவ்வொன்றா தூக்கி போடுறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ரூபாய்க்கு இருபத்தொம்பது பைசா தான் வருதுன்னு கர்நாடகா, தமிழ்நாடு மாநில ரீதியான விஷயத்தை பேசினாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா மொழி ரீதியான விஷயம் பேசினாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, இந்த மைனாரிட்டி மெஜாரிட்டிங்கிற அந்த மத ரீதியான விஷயத்தை பேசினாங்க. அதுக்கப்புறம் சாதி ரீதியான விஷயத்தை பேசுகிறாங்க. நான் வந்தால் இதை செய்வேன், இதன் மூலமாக இந்த நாட்டில் முன்னுக்கு வருவேன், முன்னுக்கு வர வைப்பேன் அப்படின்னு எழுப எழுபத்தி ஆறு ஆண்டுகளில் ஐம்பது ஆண்டு கால ஆண்ட காங்கிரஸிட்ட எதுவுமே இல்லை. சிதம்பரம்கிட்ட கொடுத்தாங்க மேனிஃபெஸ்டோ எழுதுறதுக்கு. அவர் பார்த்தார், கருணாநிதி இப்படி தான், கருணாநிதி ஐயா இப்படி தான் வந்து ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுக்குறேன்னு ஜெயிச்சார், நான் கொடுக்குற பார் ஒரு லட்சம் ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேனிஃபெஸ்டோவை ரெடி பண்ணிட்டார். இதை வைத்துக்கொண்டு ஜெயிச்சிட முடியும்னு நினச்சாங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ ஆண்டவன் அவ அவங்களுடைய உள்ளே இருக்கிற அந்த ரத்தத்தில் இருக்கிற கருப்பு ரீடிஸ்ட்ரிபியூஷனுங்கிற வார்த்தையை அங்கே போட்டுருச்சு. தோண்டி எடுத்துட்டாரு மோடி. இப்படி தான் பண்ண போகிறாங்க, உங்களுடைய சொத்தை பிரிப்பாங்க, இதான் அவங்க போட்டிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி சாம் பிரிட்டோட அங்கேருந்து கத்துறாரு. ஏற்கனவே நம்ம கார்கேவும் சிதம்பரமும் இதெல்லாம் நிறையா பேசியிருக்காங்க. ஸோ இது எல்லாம் சேர்ந்து என்னை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸுக்கு வெறும் ஆயிரம் ரூபா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறேங்கிற ஒற்றை வரியை வச்சுக்கிட்டு மட்டும் ஜெயிச்சிருக்க முடியும். திமுக கிட்ட கரெக்டாக பாடத்தை கற்றுருந்தாங்கன்னா, கரெக்டாக கனிமொழி அம்மாலாம் உட்காந்து ஒரு மேனிஃபெஸ்டோ ரெடி பண்ணாங்க பாருங்கள், அந்த மாதிரி ஒழுங்காக டியூஷன் கற்றுட்டு இருந்தாங்கன்னா வெறும் ஒரே ஒரு மேனிஃபெஸ்டோ, பெண்களுக்கெல்லாம் ஒரு லட்சம் ரூபாய். அங்கே திடீர்னு rahul gandhi கிட்ட பொன்முடி வந்துட்டார்.
வீட்டில் உட்காந்துருக்கிறவன், விளையாடுறவன் எல்லாருக்கும் எட்டாயிரத்தி ஐநூறு. நம்ம பொன்முடி ஐயா சொன்னார் இல்லையா, ஓசியில் போங்க. துரைமுருகன் வேற வந்துட்டார். துரைமுருகன் வந்து என்ன சொன்னார், கொடுக்குற ஆயிரம் ரூபாயில நீங்கள் யாரை இந்த யாரை வேணாலும் கூட்டிகிட்டு நீங்கள் சினிமாவுக்கு போகலாம் அப்படின்னு இழிவுபடுத்தினார் இல்லையா, அதை rahul gandhi ஐயா அங்கே போய் சொல்லிட்டார். எல்லாருக்கும் ஒரு லட்சம் ரூபாய், யார் வேணாலும் என்ஜாய் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு மேனிஃபெஸ்டோவை கேவல் தன்னுடைய மேனிஃபெஸ்டோவை வைத்துக்கொண்டு ஜெயிச்சிருக்க முடியும். அதுவே பிட்டடிச்சது சிதம்பரம் ஐயா, கருணாநிதி ஐயா கிட்டேருந்து பிட்டடிச்சது. அதையும் வந்து ஒழுங்காக செஞ்சுருக்கலாம், அதையும் செய்யலை. ஸோ இந்த சூழ்நிலையில் கிட்டத்தட்ட ஆறு லட்சம், ஐந்து லட்சம், நாலு லட்சம் வாக்கு வித் வாக்குகளை வாங்கி கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டுக்கு மேலே ஃபிஃப்டி டூ பர்சன்ட்டுக்கு மேலே வாக்கு வாங்கி ஜெயிச்ச ஒரு பிஜேபியை தோற்கடிக்கணுன்ற எண்ணம் இவங்களுக்கு இருந்ததுன்னா வருத்தம் தான் பட முடியும். இதுக்கு மேலே ஏதாவது ஒரு பெரிய மாற்றம் நடந்து, ஒரு அநியாயம் நடந்து, இப்போ அந்த இவருக்கு பண்ணார் இல்லையா ரவேனாக்கு, இவங்க தான் எம்பி ஆக்கினாங்க நம்ம ஜேடிஎஸ்
ம் பிரஜ்வால் பிரஜ்வால் வேணும்.
பிரிஜ்வாலுக்கு, இவங்க தான் அவரை எம்பியாவே ஆக்கினாங்க. அவர் ரொம்ப வருஷமாக இதே வேலையை தான் பண்ணிட்டு இருந்திருக்காரு. திடீர்னு அந்த தேர்தல் முடிஞ்ச உடனே, ஃபஸ்ட்டு போர்ஷன் முடிஞ்ச உடனே ஒக்கலிக்கா வாட்டெலாம் முடிஞ்சிருச்சு, கரெக்டாக அந்த டேப்பை வெளியில் கொண்டு வராங்க. இந்த மாதிரிலாம் திட்டமிட்டு ஏதாவது கொஞ்சம் சீட்டை ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். வேறு எதுவுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆண்டவன் இருக்கா, நல்லது தான் நடக்கும்.
நிச்சயமாக சார், பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு நன்றி சார். நன்றி.
Thank you. வணக்கம்.